Chennai அடுத்த மடிப்பாக்கத்தில் அதிக கட்டணம் வசூலித்ததாக கூறி தனியார் பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஆதாம் வழங்க கேட்கலாம். ஆதாம், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் கிருஷ்ணவேணி. சென்னை மடிப்பாக்கம் அடுத்த கீழ்கட்டளை பகுதியில் அமைந்துள்ள தனியார் பள்ளி ஹோலி ஏஞ்சல்ஸ் என்னும் செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் எல்கேஜியிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை செயல்பட்டு வரும் இந்த பள்ளியில் பெற்றோருக்கு எந்த ஒரு முன்னறிவிப்பு இன்றி திடீரென கட்டணத்தை உயர்த்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் படிக்கும் 1ஆவது வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு 4000 கட்டணம் இருந்த நிலையில் தற்போது 9500 ரூபாய் கட்ட வேண்டும் எனவும், 5ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவர்களுக்கு 11500 ரூபாய் கட்ட வேண்டும் என கூறியுள்ளனர். இது குறித்து பல முறை பள்ளி நிர்வாகத்திடம் பெற்றோர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தை தோல்வி அடையவே இன்று காலை பள்ளியை முற்றுகையிட்ட பெற்றோர்கள் திடீரென தற்போது ஈச்சங்காடு மேடாக்கம் செல்லக்கூடிய பிரதான சாலையில் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் மேடாக்கம் கிண்டி செல்லும் சாலை சுமார் 1 மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்து வந்த மடிப்பாக்கம் போலீசார் பெற்றோர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். போலீசாரின் பேச்சுவார்த்தையை அடுத்து பெற்றோர்கள் கூட்டத்தை கலைத்தனர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் தெரிவித்த அடுத்து பெற்றோர்கள் தற்போது இந்த பகுதியை விட்டு சென்றுள்ளனர். கிருஷ்ணவேணி.
சென்னை மடிப்பாக்கம் அருகே இயங்கி வரும் தனியார் பள்ளியில் அதிக கட்டணம் வசூலிப்பதாக கூறி பெற்றோர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஆதாம்.